உடைந்தது இந்தியா கூட்டணி, வெளியேறிய முக்கிய கட்சி, இப்போவே ஆரம்பிச்சுட்டாங்களா புலம்பும் காங்கிரஸ். 18வது பாராளுமன்ற தேர்தலானது கடந்த 2019ஆம் ஆண்டை போல இந்த ஆண்டும் நாடு முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெற்றது. இந்த நிலையில் ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளிவந்தது. பாஜக தனியாக 240 இடங்களையும் கூட்டணியுடன் 293 தொகுதிகளையும் வென்றது. மேலும் சுயேச்சை சிறு கட்சிகளின் 10 எம்பிகளின் பாஜகவுக்கு ஆதரவு அளித்துள்ளதால் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பலம் 303ஆக உயர்ந்துள்ளது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவை எதிர்த்து காங்கிரஸ் உள்ளிட்ட 28 கட்சிகள் இணைந்து இந்தியா கூட்டணி அமைத்து போட்டியிட்டன. 28 கட்சிகள் இணைந்தும் பாஜக தனியாக வென்ற 240 தொகுதிகளை கூட வெல்ல முடியாமல் பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். காங்கிரஸ் வெறும் 99 இடங்கள் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. மத்தியில் ஆட்சி அமைக்க 272 தொகுதிகள் தேவைப்படும் நிலையில் அதைவிட கூடுதல் தொகுதிகளை பாஜக பெற்றிருப்பதால் மூன்றாவது முறையாக நரேந்திர modi பிரதமராக பதவியேற்கிறார். வரும் 9ஆம் தேதி மாலை 6 மணிக்கு அவர் பதவியேற்க இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது ஒரு புறம் இருக்க, மறுபுறம் 28க்கும் மேற்பட்ட கட்சிகள் இணைந்து அமைத்த இந்தியா கூட்டணியில் விரிசல்கள் தொடங்கியுள்ளன. இதனை ஆம் ஆத்மி தொடங்கி வைத்துள்ளது. டெல்லியில் உள்ள 7 பாராளுமன்ற தொகுதியிலும் பாஜக கைப்பற்றியது. காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணியால் ஒரு தொகுதியை கூட கைப்பற்ற முடியவில்லை. 7 தொகுதிகளிலும் பாஜக 78,000 2.9 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியை பெற்றுள்ளது. தலைநகர் டெல்லியில் முதல்வர் arvind kejriwal தலைமையிலான ஆம் ஆத்மி கட்சி நடைபெற்று வருகிறது. ஆம் ஆத்மி தலைவர் arvind kejriwal தொடர்ந்து மூன்றாவது முறையாக முதல்வராக இருந்து வரும் போதிலும் நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் பாஜகவே பெரும்பாலும் வாகை சூடி வருகிறது. இந்த நிலையில் புதிய மதுபான கொள்கை ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பாக முதல்வர் arvind kejriwal, துணை முதல்வர் மணிஷ் சிசோடியா உள்ளிட்ட பல்வேறு ஆம் ஆத்மி கட்சியின் மூத்த தலைவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ளார்கள். மிக முக்கியமாக சமீபத்தில் arvind kejriwal கைது செய்யப்பட்ட விவகாரமானது இந்தியா மட்டுமல்லாமல் சர்வதேச அளவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதன் பிறகு தற்காலிகமாக ஜாமீனில் வெளிவந்த அரவிந்த் கெஜ்ரிவாலின் தேர்தல் பிரச்சார பேச்சும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என இந்தியா கூட்டணி நம்பியது. இவை அனைத்தும் நாடாளுமன்ற தேர்தலில் அனுதாப ஓட்டாக கிடைக்கும் என ஆம் ஆத்மி எதிர்பார்த்தது. ஆனால் தற்போதைய தேர்தல் கள நிலவரம் அந்த எதிர்பார்ப்பை தவிடுபொடியாக்கியிருக்கிறது. இந்த நிலையில் எதிர்வரும் சட்டப்பேரவை தேர்தலில் ஆம் ஆத்மி தனித்து போட்டியிடப் போவதாக தெரிவித்திருக்கிறது. டெல்லி அமைச்சர் கோபால் ராய் இதனை அறிவித்திருக்கிறார். டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் நடைபெற உள்ள நிலையில் இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறும் முதல் கட்சியாக ஆம் ஆத்மி கட்சி இருக்கிறது.
மேலும் ஆம் ஆத்மி கட்சிக்கு பஞ்சாபில் 3 எம்பிக்களை பெற்றுள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி ஆலோசனை கூட்டத்தில் மம்தாவும் பங்கேற்கவில்லை, உத்தவ் தாக்கரும் பங்கேற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தற்போது ஆம் ஆத்மி கட்சி தனித்து போட்டி என கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆக மொத்தம் இந்தியா கூட்டணிக்கு முடிவுரை எழுத ஆரம்பித்து விட்டார்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.